பணக்கார பையன் பாகம் பதினைஞ்சு. அங்கே இருந்து கோபமாக வந்த சங்கர் நேராக தன் ஆபீஸ் சென்று விட்டான். இரவு முழுவதும் அங்கே தங்கிவிட்டு காலையில் தன் வீட்டுக்கு வந்தான். வீடு முழுவதும் சொந்த பந்தங்களால் நிறைந்திருந்தது. என்ன என்று புரியாமல் உள்ளே நுழைந்தான் சங்கர். உடனே அவன் எதிரே வந்தாள் மல்லிகா. சங்கர், இரவு முழுவதும் எங்கே போனாய் என்றாள். ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போக வேண்டுமா என்றான். இல்லை சங்கர், கேட்டேன் என்றாள். சரி இந்தா இதை போட்டுக்கொண்டு ரெடியாக வா என்றாள். ஏன் என்று கேட்டான் சங்கர். உனக்கும் சுரேகாவுக்கும் கல்யாணம் என்றாள். யாரை கேட்டு இதெல்லாம் நீ செய்கிறாய் என்று கேட்டான். யாரை கேட்கணும், என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய கடமை என்றாள். நான் உன்கிட்ட கேட்டானா கல்யாணம் பண்ண சொல்லி? நீ கேட்டாதான் பண்ணணுமா என்ன? உனக்கு கல்யாண வயசு ஆகிவிட்டது இல்லையா? அதான் அம்மா அப்பா இருந்தால் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க இல்லையா? அதான் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிவிட்டேன் என்றாள். எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம் என்றான். இல்லை, நீ இதை போய் மாட்டிக்கொண்டு வா, சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க என்றாள். நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்க மாட்டாயா என்று எல்லாத்தையும் ஒரே தட்டில் தட்டிவிட்டு வெளியே சென்று விட்டான். அவன் அப்படி நடந்து கொள்வது மல்லிகாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் எதை சொன்னாலும் கேட்கும் தம்பி இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி வீசிவிட்டு போகிறான் என்று நினைத்து கொண்டு நின்றாள் மல்லிகா. ரேணுகா இன்டர்வியூ முடித்துவிட்டு அந்த கம்பெனியிலிருந்து வெளியே வந்து டாக்ஸிக்காக காத்திருந்தவள் முன் போய் நின்றது ஒரு கார். அது யார் என்று பார்த்தாள் ரேணுகா. சங்கர் தான் அவளுக்காக கதவை திறந்து வைத்து காத்து கொண்டிருந்தான். உடனே ரேணுகா வந்து காரில் ஏறிக்கொண்டாள். அவள் ஏறியதும் சிட்டாக பறந்தான் சங்கர். காரின் வேகம் அவளுக்கு அச்சத்தை கொடுக்கவும் பயத்தில் கத்தினாள் ரேணுகா. சார், மெதுவாக போங்க, எனக்கு பயமாக இருக்கு என்றாள். உடனே காரின் வேகத்தை குறைத்தான் சங்கர். நேராக கார் கடற்கரையை நோக்கி பாய்ந்தது. அன்று அங்கு யாருமே இல்லை. இருவரும் காரில் இருந்து இறங்கி கடற்கரை மணலில் அமர்ந்து கொண்டனர். ரேணுகா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்டான். எங்க வீட்டில் எனக்கு பிடிக்காத கல்யாண ஏற்பாடுகளெல்லாம் பண்ணிவிட்டார்கள். எனக்கு அந்த கல்யாணம் பிடிக்கவில்லை. அதனால நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த கல்யாணத்திலிருந்து தப்பித்து விடுவேன் என்றான். ரேணுகா உடனே, என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்கொள்ள முடியாது சார். நான் ஒரு சாக்கடை, நீங்க கோபுரத்தில் இருக்கீங்க, என்னால் முடியாது என்றாள். சூழ்நிலையை காரணம் காட்டி இனிமேல் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று எண்ணியவன் I love you Renuka என்று அவளை கட்டி அணைத்தான். அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தாள். லவ் you Renuka, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை பார்த்த பிறகுதான் எனக்கு வாழ வேண்டும் போல எண்ணம் வந்தது. நீ என் கூட என் வாழ்க்கை பயணத்தில் வந்தால் நல்லா இருக்கும் ரேணுகா. தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள். நீ பயப்பட வேண்டாம். நானே உன்னை கல்யாணம் பண்ணி கைவிட்டு போக மாட்டேன். எப்போதும் உனக்காக நான் இருப்பேன் ரேணுகா என்று கூறினான். அதற்கு மேல் அவளாலும் தன்னுள் உள்ள காதலை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. உடனே அவனை இவளும் கட்டி அணைத்து கொண்டாள். சங்கர் மனதில் சந்தோஷம் குடிகொண்டது. தரையில் இல்லாமல் வானில் பறந்தான் சங்கர். இருவரும் காற்று கூட புக முடியாத அளவுக்கு இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டு இருந்தார்கள். ரேணுகாவின் அங்கங்கள் அவன் மேல் படவும் பற்பல வேதியியல் மாற்றங்கள் அவனுள் ஏற்படத் துவங்கியது. அவனால் தன்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியவில்லை. உடனே ரேணுகாவின் முகத்தை பிடித்து அவளின் அனுமதிக்காக காத்திருந்தான் சங்கர். அவனுக்கு அனுமதி தரும் வண்ணம் அவளின் இறுக்கம் இன்னும் அதிகமானது. ரேணுகாவின் உதடுகள் சங்கர் உதடுகளுக்குள் தஞ்சம் புகுந்தது. ரேணுகாவிற்கு வெட்கமும் ஆசையும் வந்துவிட்டது. இருவரும் கடற்கரையில் ஒருவரை ஒருவர் கொஞ்சிக் கொண்டு இருந்தார்கள். சங்கர் ரேணுகாவை முத்தத்தால் அபிஷேகித்தான். அதன் பிறகு ரேணுகா நாம இரண்டு பேரும் கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கொள்வோம். அப்புறம் கல்யாணத்தை பதிவு செய்து கொள்வோம். சில மாதங்கள் கழித்து ரிசப்ஷன் பெரிதாக வைத்துக் கொள்வோம் என்றான். சரி என்றாள் ரேணுகா. ரேணுகா தனக்கு அம்மாவுக்கும் அம்மாவாக இருந்து வளர்த்த செல்வி அக்காவிடம் கூறினாள். செல்வியும் சம்மதம் சொல்லிவிட்டாள். அதன் பிறகு ரேணுகாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சங்கர் தன் நண்பரிடம் சொல்லி கோவிலில் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்தான். கல்யாணம் நல்லபடியாக முடிந்தது. அதன் பிறகு கல்யாண பதிவும் செய்யப்பட்டது. இருவரும் சேர்ந்து சங்கர் வீட்டுக்கு வந்தனர். சங்கர் ரேணுகாவிடம் சொல்லியே அழைத்து வந்தான். தன் அக்கா ஒரு பஜாரி, அதையெல்லாம் நீ கண்டுக்க கூடாது, எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் சரி என்று தலையை அசைத்து வைத்தாள் ரேணுகா. அவன் சொன்னது போலவே வீட்டில் வந்ததும் சண்டை கிளம்பிவிட்டது. யாரை கேட்டு இந்த வேசியை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தாய் என்று மல்லிகாவின் கணவர் காட்டு கத்து கத்தி கொண்டு ரேணுகாவை அடிக்க பாய்ந்து வந்தான். பாய்ந்து வந்தவன் கையை பிடித்து முறுக்கினான் சங்கர். அவ என் பொண்டாட்டி, அவளை அடிக்க உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நான் யாரை கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீங்க எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை. நீங்க இங்கே இருக்கணும்னு நினைத்தால் ஒழுங்கு மரியாதையா இருங்க. இல்லை என்றால் உங்களுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது. வெளியே அனுப்பி விடுவேன். என் பொண்டாட்டிக்கிட்ட உங்க வேலையை காட்டுறேன்னு நினைச்சுக்கிட்ட உங்க உடம்புல உயிர் இருக்காது என்றான். ரேணுகா பயத்தில் அவன் பின்னால் ஒளிந்து கொண்டான். அவளை இழுத்து தன் பக்கத்தில் அணைத்து கொண்டான். அவள் இதயம் பயத்தில் எக்கு தப்பாக துடித்து கொண்டு இருப்பதை உணர்ந்தான் சங்கர். அவள் பயத்தை போக்க அவள் கைகளை இறுக்கி பிடித்து கொண்டான். அங்கு கூடியிருந்தவர்கள் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டு இருந்தனர். அங்கு உள்ளவர்களை பார்த்து இங்கே கல்யாணம் எல்லாம் நடக்காது, நீங்க எல்லாரும் கிளம்பலாம் என்று சொல்லி தன் அறைக்குள் அவளை அழைத்துச் சென்றான் சங்கர். ரேணுகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஏன் ரேணுகா அழுகிற? நான் தான் சொன்னேன் இல்லையா எங்க அக்கா ஒரு பஜாரி என்று. அதன் பிறகும் நீ ஏன் அழுகிறாய்? உனக்காக நான் இருக்கேன் என்றான். இல்லை சார், நான் உங்களுக்கு சரியான ஜோடிதானா என்று கேட்டாள். நீ ஏன் ரேணுகா உன்னை தரக்குறைவாக நினைக்கிறாய்? உன்னை தவிர சரியான ஜோடி எனக்கு வேறு யாரும் இல்லை. இல்லை சார், நான் ஒரு சாக்கடையில் வளர்ந்தவள் என்றாள். வைரம் எங்கிருந்தாலும் அதன் மதிப்பு மாறாது. அதுபோலதான் நீயும். இனிமேல் நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சரியா என்றான். சரி என்று தலையசைத்தாள் ரேணுகா. சரி நீ கிளம்பு, நாம டின்னருக்கு வெளியே போகலாம் என்றான். அங்கு உள்ள கபோர்டில் உனக்கு தேவையான அனைத்தும் இருக்கும், போய் கிளம்பி வா என்றான். அங்கு போய் பார்த்தவள் அசந்து போய் நின்றாள். அவளுக்கு தேவையான துணிமணிகள், நகை நட்டுகள் என்று எல்லாம் இருந்தது. அதை எடுத்து போட்டுக்கொண்டு தேவதையாக கிளம்பி வந்தாள் ரேணுகா. அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் சங்கர். அவன் பார்வையில் வெக்கி போனாள் ரேணுகா.
இருவரும் ஜோடியாக கிளம்பி போவதை புகைச்சலுடன் பார்த்து கொண்டு இருந்தார்கள் மல்லிகா குடும்பம். இருவரும் காரில் ஏறிச் சென்றனர். கார் மிகப்பெரிய ஹோட்டலில் போய் நின்றது. அங்கு யாருமே இல்லை. லைட் கூட இல்லை. எல்லா இடத்திலும் மெழுகுவர்த்தி மட்டும்தான் எரிந்து கொண்டு இருந்தது. என்ன இந்த ஓட்டலில் அப்படியா சாப்பாடு நல்லாயில்லாமல் இருக்கும், ஒருவரையும் காணவில்லை என்று நினைத்தாள் ரேணுகா. சார், இந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்காதா, ஒருவர் கூட இல்லை என்றாள். அவன் சிரித்துக் கொண்டான். அப்படி இல்லை ரேணுகா, இது உனக்காகவும் எனக்காகவும் மட்டும் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இங்கு நாம ரெண்டு பேரையும் தவிர வேற யாரும் வரமாட்டாங்க என்றான். இருவரும் தன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடித்தார்கள். ரேணுகா வா கிளம்பலாம் என்று சொல்லி இருவரும் ஹோட்டலை விட்டு கிளம்பினார்கள். சங்கர் வீட்டில் சொத்து எல்லாம் நம்ம கையை விட்டு போகப் போகுதே என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். ரேணுகாவை எப்படியாவது விரட்டிவிட்டு சுரேகாவுக்கு கல்யாணம் பண்ணி வைத்து ஆக வேண்டும். இல்லையென்றால் நாம் இந்த சொத்தையெல்லாம் இழக்க வேண்டிய நிலை வந்துவிடும் என்று பேசி முடித்து கொண்டிருந்தார்கள். சுரேகா சொன்னாள், இந்த வேசிக்கிட்ட போய் நம்ம அசிங்கப்பட்டு விட்டோமே, அவளை சும்மா விடக்கூடாது என்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். சங்கர் காரை கொண்டு நிறுத்தினான். கீழே இறங்கி வந்த ரேணுகா, என்ன சார் இங்கே வந்திருக்கோம் என்று சந்தோஷத்தில் கத்தினாள். இனிமேல் நாம் இங்கே தான் இருக்க போறோம் என்றான். இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே சங்கீதா ஆராத்தி தட்டுடன் வெளியே வந்தாள். அதை கண்ட ரேணுகாவிற்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. இருவரையும் ஆராத்தி எடுத்து உள்ளே வரவேற்றாள். உள்ளே சென்றதும் இருவருக்கும் பாலும் பழமும் கொடுத்தாள் சங்கீதா. தனக்கு தெரிந்த சின்ன சின்ன சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தையும் செய்து முடித்தாள் சங்கீதா. அதை பார்த்த ரேணுகா, இப்படியெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை அம்மா. நீங்க எனக்கு ஒரு அம்மா மாதிரி இதையெல்லாம் செய்றீங்க என்று கண்ணீரோடு கட்டி அணைத்தாள். நீ என்னை அம்மான்னு தானே அழைக்கிற, அதான் இந்த அம்மாவுக்கு தெரிந்த சின்ன சின்ன சடங்குகளை அனைத்தையும் செய்தேன். மற்றபடி ஒன்றுமில்லை என்றாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.